நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழக டிஜிபி சார்பில் இன்று சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதில் போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையை அடுத்த கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. stalin கடந்த வாரம் திறந்து வைத்தார். இந்நிலையில் கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் அமைப்பதற்காக தெற்கு ரயில்வேவுக்கு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் 20 கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் நடிகர் விஜயகாந்திற்கு இரங்கல் கூட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக நடிகர் கார்த்தி தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமை தொகையை பெற மேல்முறையீடு செய்தோரின் விண்ணப்பங்களை இந்த மாதமே பரிசீலித்து தொகையை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உரிமை தொகை கிடைக்கப்பெறாத 11.85 லட்சம் பேர் மேல்முறையீடு செய்த நிலையில் அவர்களுக்கான விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. மேல்முறையீடு செய்தவர்களில் 7.35 லட்சம் மகளிருக்கு கடந்த நவம்பர் முதல் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி மொத்தமாக 1,13,84,300 பேர் மகளிர் உரிமைத் தொகையை பெற்று வருகிறார்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை அண்ணா நகரில் சாலை விபத்தில் வியாபாரி உயிரிழந்த வழக்கில் திடீர் திருப்பமாக கணவரை கார் ஏற்றி மனைவியே கொலை செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. விபத்தில் கணவர் இறந்ததாக மனைவி நாடகமாடியதும் அம்பலமாகியுள்ளது. இது தொடர்பாக அவரது மனைவி உட்பட 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதிய பேருந்து முனையம் அமைந்துள்ள கிளாம்பாக்கத்தில் காவல் நிலையம் அமைக்க 6.55 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் BEd சிறப்பு கல்வி தொலைநிலை பட்டப்படிப்புக்கு ஜனவரி 20ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணியாளர்களுக்கு பேச்சு தமிழ் பயிற்சி அளிப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. மக்கள் தொகை கணக்கெடுப்பு இயக்குநரகத்தில் பணிபுரியும் வெளிமாநில ஊழியர்களுக்கு இந்த பயிற்சி அளிக்கப்படவுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சரியான தகவல்களை பெறவும் புதிய சூழலுக்கு ஏற்ப தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும் பேச்சு தமிழ் பயிற்சி அளிப்பது இன்றியமையாததாக உள்ளதாக கூறப்படுகிறது. சம்பா தாழடி சாகுபடிக்கு மேட்டூர் அணையில் இருந்து நீர் திறக்க வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் JN.1 வகை தொற்று தீவிரமாக பரவவில்லை என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
மக்களவைத் தேர்தலை ஒட்டி 3 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே இடத்தில் பணிபுரியும் காவல்துறை அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்யும்படி தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். சிறைகளில் உள்ள கைதிகளிடம் ஜாதி ரீதியிலான பாகுபாடு காட்டப்படுவதை எதிர்க்கும் வழக்கில் தமிழகம், உத்தரப்பிரதேசம் உட்பட 11 மாநிலங்களுக்கு நோட்டீஸ் அனுப்ப உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிண்டியில் உள்ள தேசிய முதியோர் நல மருத்துவமனை விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணமும் தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மக்களவைத் தேர்தலில் அமமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகளை ஏற்க வேண்டும் என்று தமிழக அரசை பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் மோடி தமிழ் மொழியை பொய்யாக புகழ்கிறார் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி தெரிவித்துள்ளார். தமிழ் மொழியை பொய்யாக புகழ்ந்து கூறுவதை தமிழக மக்கள் நம்ப மாட்டார்கள் என்றும் KS அழகிரி தெரிவித்துள்ளார். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கான வசதிகள் குறைவாக உள்ளது என்று புகார்கள் எழுந்துள்ள நிலையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வசதிகள் குறைவா என்று திடீர் ஆய்வு மேற்கொண்டார் அமைச்சர் சேகர்பாபு. அக்னி வீரர் திட்டத்தின் கீழ் இராணுவத்திற்கு பெண்களை சேர்க்கும் வகையில் கடலூர் அண்ணா மைதானத்தில் ஜனவரி 9ஆம் தேதி ஆன்லைன் எழுத்துத் தேர்வு நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி ஞானவாபி வளாகத்தின் ஆய்வு அறிக்கையை 4 வாரங்களுக்கு பொதுவெளியில் வெளியிட வேண்டாம் என்று வாரணாசி நீதிமன்றத்தில் இந்திய தொல்லியல் துறை சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நடந்த G20 நாடுகளின் உச்சி மாநாட்டின் போது G20 portal மீது நிமிடத்திற்கு 16 லட்சம் சைபர் தாக்குதல் நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேஷ்குமார் பேசும்போது, G20 உச்சி மாநாட்டின் போது G20 portal மீது நிமிடத்திற்கு 16 லட்சம் தாக்குதல்கள் பதிவாகின. மேலும் வலைத்தளம் தொடங்கப்பட்ட உடனேயே தொடங்கியது. தொடர்ந்து தாக்குதல்கள் உச்சத்தை எட்டின. எனினும் இந்திய சைபர் செக்யூரிட்டி அமைப்பின் உதவியுடன் தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டு இணையதளத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க முடிந்தது என்று தெரிவித்துள்ளார். பெருநிறுவனங்களின் அறக்கட்டளைகள் மூலம் கட்சிகளுக்கு வழங்கப்பட்ட மொத்த தேர்தல் நன்கொடைகளில் கடந்த நிதியாண்டில் 70% பாஜகவுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஜனநாயக சீர்திருத்தத்திற்கான சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் தெரியவந்துள்ளது.